ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைய பத்தி எல்லாரும் ஏன் இவ்வளவு பெருமையா பேசுறாங்கன்னு தெரியுமா? இந்த சாதாரண மரத்துல என்ன சக்தி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். நம்ம டெய்லி ரொட்டீன்ல முருங்கையை ஏன் சேர்க்கணும்னு தெரிஞ்சுக்கோங்க. முருங்கை மரம் வேர்ல இருந்து இலை வரைக்கும் ரொம்ப நல்லது. இலைகள்ல புரதம், வைட்டமின் ஏ, சி, இரும்பு சத்து, கால்சியம்னு எல்லாமே இருக்கு. கொஞ்சமா முருங்கை இலைய சாம்பார்லயோ சட்னிலையோ போட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. கண்ணுக்கும் பார்வைக்கும் ரொம்ப நல்லது. எப்பவும் எனர்ஜியா இருக்கவும் உதவும். முருங்கைக்காய் பத்தி சொல்லணும்னா குழம்புல சேர்த்தா ருசியா இருக்கும். சர்க்கரை வியாதியை கட்டுப்படுத்தவும் சாப்பாடு நல்லா சீரணமாகவும் உதவும். முருங்கை விதை கூட தண்ணியை சுத்தப்படுத்த யூஸ் பண்ணுவாங்க. அதனாலதான் முருங்கையை இயற்கையோட மல்டி வைட்டமின்னு சொல்றாங்க. முருங்கை இலைய தோசை மாவுல, சாலட்ல சேர்த்துக்கலாம். இல்லன்னா டீ போட்டு குடிக்கலாம். அடுத்த முறை முருங்கை மரத்தை பார்க்கும்போ அது சாதாரண மரம் இல்லைன்னு நினைச்சுக்கோங்க. அது நம்ம வீட்டிலேயே இருக்கிற ஒரு அதிசயம். நல்லா இருங்க, இயற்கையோட இணைஞ்சு இருங்க.